வணக்கம் ரோவலே, நான் உங்கள் தர்மினி.
நான் உங்கள் சரவணன்.
நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீ நீங்களும் நல்ல சுகமாக இருக்க வேண்டும் சொல்லிக்கொண்டு தான் அச்சி நாம்
ஆ ஆக்சுவலாக இன்றைக்கு வந்து நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு சொன்னால், இன்றைக்கு சிவராத்திரி நாளில் இரவு தான்.
சிறப்பாக இருந்தால் உங்களுடைய கர ஒலிகளை கொடுத்து ஆதரிக்கவும்.
இரவு பொழுதுக்கு எங்களுடைய பக்கத்தில் இருக்கிற பருத்துறை சிவன் கோயிலுக்கு தான் இந்த சிவராத்திரி இரவு நிகழ்ச்சிகள் பூசைகள் எல்லாம் நடக்கு.
சிறப்பாக இருந்தால் மட்டும். இதை சொல்றது ஹனுமான் ஆசனா.
நாங்களும் ஒருக்கா வந்து இந்த சிவராத்திரியை பார்த்து கொண்டு போகணும்னு வந்திருக்கிறோம். இப்போ தான் நான் கோயில் அடியில் வந்து நின்றுருக்கிறோம்.
ஆசனம்
இப்போ எங்களை நேரம் சரியாக ஒரு எட்டு மணி எட்டு எட்டு மணி எட்டரை இருக்கும். இப்போ வந்து நாங்கள் அந்த கோயிலுக்குள்ள என்னென்ன நடக்குது, எப்படி பூசைகள் ஓரளவு மேலோட்டமாக இந்த சிவராத்திரி நாளில் ஏதோ எங்களை பருத்துறை சிவன் கோயிலை நீங்களும் பருத்துறை இருக்கிறார்கள் மற்றபடி எல்லாரும் சிவ சிவபெருமானை தரிசிக்க நாங்களும் இந்த
எவ்வளவு தூரம் முன்னோக்கி வளைந்து இருக்கிறார் என்பதை பாருங்கள். அடுத்து ஏகபாத ராஜகபோதாசனம்.
எங்கள் மூலமாக நீங்கள் சிவபெருமானை முருகனை பார்த்து தரிசிக்கிறேன்னு சொல்லிங்க. அதே மாதிரி எங்களை இயலக்கூடிய மாதிரி இந்த சிவபெருமான கோயிலில் சிவன் கோயிலில் சுற்றி பார்த்து எப்படி இருக்குது, என்னென்ன எப்படி கடையிலெல்லாம் இருக்குன்னு சொல்லி நாங்கள் சுற்றி பார்த்து கொண்டு போவோம்.
அப் அப்படியே டவுனுக்கும் கொஞ்சம் முன்னுக்கு இருக்குது.
ஓகே, பருத்துறை டவுனுக்கு கொஞ்சம் முன்னோக்கி இருக்குது.
உங்களுடைய உற்சாகமான கரவொலிகள்.
டவுனோட அண்டின கோயிலில் நாங்கள் இப்போ பக்தர்கள் கனவே
நன்றி.
இப்படியே வாகனங்களை இருக்கா காட்டி சனங்களை இருக்கா காட்டி கொண்டு போவோம்.
நிறைய வந்து வீதி வீதி ஃபுல்லாக வாகனங்களாக இருக்குது. ஓகே, நாங்கள் இப்போ வந்து வீடியோக்குள்ளே போவோம்.
அதுக்கு முன்னாடி யாராவது எங்களோட வீடியோக்குள்ளே புதுசாக வாரீங்களோன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அடுத்து முன்னுக்கு இருக்கின்ற நடராஜ பெருமானுக்கு இதை அர்ப்பணிக்கின்றோம்.
இதுதான் வந்து பருத்துறை எங்களோட பருத்துறை பஸ் நிலையம். அந்த வேறுங்க ஒரு குறிப்பிட்ட சொற்பது வந்து அதுதான் பருத்துறை பஸ் நிலையம். ஓகே, நாங்கள் அப்படியே சிவன் கோயிலுக்கு அண்டி கொண்டு போவோம்.
அடுத்து
வாங்கோ
உடலை முறுக்குகின்ற ஒரு ஆசனம்.
வாங்கோ.
வடிவாக கவனிங்கோ, உடம்பை எப்படி முறுக்குன்றார்கள்.
இந்த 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 இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பக்த எவ்வளோ பக்தர்கள் எல்லாம் எவ்வளோ வாகனங்கள் எல்லாம் நிற்கிறது.
சனத்தை பாருங்க, கொஞ்சம் வேறு மோட்டர் வைக்கணும்.
வாங்கோ, இப்படியே உள்ளே போய் பார்ப்போம். இப்போ வந்து நாங்கள் பருத்துறை சிவன் கோயிலில் வந்து நிற்கிறோம். பாருங்கோ, எவ்வளோ பக்தர்கள் எல்லாம் வந்து இந்த அங்கே மேடையில் நிகழ்ச்சிகள் எல்லாம் நடத்துறதுக்கு ஆயத்தமாக இருக்குது.
இந்த இசை நிகழ்வுக்கான மாணவர்கள் செல்வி அபிஷனா துஷ்யந்தன், செல்வி ஜனகவி பகீரதன், செல்வி ஜர்ஷிகா சுதாகர்.
பாருங்க, இப்படி பார்த்தா அப்படியே கோயிலில் இப்போ தான் இல்லை ஆறு நேர பூஜை எல்லாம் ஆரம்பமாக இருக்கின்றது. ஓகே,
இதோ இந்நிகழ்வுகள் ஆரம்பமாகின்றன.
இந்த அன்னைக்கு ஆகல். ஓகே, அப்படியே நாங்கள் கோயிலுக்குள்ளே போய் அப்படியே பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஓகே, இந்த கோயிலுக்குள்ளே இதான் எங்கள் பருத்தித்துறை சிவன் கோயில்.
ஓ தண்ணி ஊற்றி அர்ச்சனை செய்து
நம்மள கோயில் வாங்க வாங்க.
இந்த கோயிலில் உள்ள வாகனங்களை பார்த்தீங்களா? அங்கிட்ட ஒவ்வொரு சுவாமிக்கும் ஒவ்வொரு வாகனங்கள், நந்தி, மயில், இந்த மாடு, எலி, இந்த அப்படியே இது சில்வரில் செய்திருக்கு பார்த்தீங்களா எப்படி நல்லா இருக்குன்னு சொல்லி. இப்படி வந்து ஒவ்வொன்றுமே இருக்குது. அந்த ஆட்டுக்கடை இருக்குது அந்த வேர்லிக்கு நேரத்துக்கு. அப்படியே வந்து பார்த்தாலும் இங்கால இந்த என்னென்னு சொல்கிறது, இந்த குட்டி குட்டி அந்த மஞ்சங்கள், அங்கால சிங்கம், சூரன், இங்கே சூரன் தலை, இந்த கோயில் சாரி கோயில் நிர்வாகத்தில் எல்லாம் கிடக்கு. அப்படியே இங்கே புலி இருக்குது, அங்கே இருக்குது, அங்கே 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 ஒவ்வொரு சகல இதுகளும் இருக்குது. பார்த்தீங்களா? இது வந்து பத்து ராவணன், ராவணனா ஐயா? ஓகே. சிவபெருமான் காயத்திய நெய் விளக்குகள்.
மூலமூர்த்திக்கு மேற்கு புறம் வசந்த மண்டப பூஜையை தொடர்ந்து பஞ்சமுக அர்ச்சனை நடைபெறும். பஞ்சமுக அர்ச்சனையில் பேர் பதிவு செய்து ஆலயத்தை சூழ உள்ள
இந்த கோயிலில் வந்து வருஷத்துக்கு ரெண்டு தேர் நடக்கும். ஒன்று சிவனுக்கு, ஒன்று அம்மனுக்கு. இது வந்து அம்மன் பக்கம். இதுதான் பருத்தித்துறை அம்மன் இருக்கிற மூலஸ்தானம். ரெண்டு மூலஸ்தானம் இருக்குது இந்த கோயிலில். இது வந்து சமயக்குறவர்கள், அப்பர், சுந்தரர், திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், இன்னும் ஒரு ஆள் யாருன்னு தெரியல. அஞ்சு சமயக்குறவர்கள். மாணிக்க வாசகர். ஓகே. தட்சணாமூர்த்தி, தட்சணாமூர்த்தி,
காளி,
பத்ரகாளி அம்மன்,
விநாயகர்,
விநாயகர். இந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமான் அத்தனை தலங்களும் அப்படியே ஒரு பொக்கிஷம் மாதிரி இருக்கு.
இப்படியே என்னென்னு பார்த்து கொண்டு போக வேண்டியானே.
ஓ, அப்படியே வைத்தீஸ்வரர், சி சிதம்பரேஸ்வரர், விஸ்வநாதர், அப்படியே ஒரு பொக்கிஷமாக இருக்குது. தம்பி அப்போ நான் கை எப்படிங்க?
வைத்தீஸ்வரர்,
சிதம்பரேஸ்வரர் இருக்குது. அது அப்புச்சாமி, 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 விஸ்வநாதர்,
விஸ்வநாதர்,
சோமசுந்தரர்.
சோமசுந்தரர்,
அப்படியே மேலே அந்த பானை, அந்த மேலே அந்த இதில் அப்படியே ஃபுல்லாக காட்டு.
ராமலிங்கம்,
சோமாஸ்கந்தர் சுவாமி. இது வந்து சந்தன கோபாலர். இது கிருஷ்ணர் இது என்ன?
சுப்பரமன்.
சுப்பிரமணியர் முருகன் ஆலயம். எல்லாம் அப்படியே அடுக்கடுக்காக பொக்கிஷமாக கட்டி வச்சிருக்கு. தம்பி வாங்கோ,
அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் மகாலட்சுமி காட்டுங்கோ.
தம்பி வாங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் வீரபத்ரர்.
இவர் தான் எங்கள் முக்கியமானவர் சனீஸ்வர பகவான். ஓ சரி, நாங்கள் இதை அப்புச்சாமியை கும்பிட்டுட்டு போவோமா? நவக்கிரகங்கள் இந்த கோயிலில் இதுதான் பிரபல்யமான.
ம்
எல்லாரும் எல்லா இடம் வந்து இந்த அபிஷேகங்கள் நவக்கிரக சாந்திகள் எல்லாம் செய்கிற இந்த இடத்துல சுற்றி பார்த்தீங்கன்னா நவக்கிரகங்கள் எங்கண்ட யாழ்ப்பாணத்துக்குள்ளேயே பிரபல்யமான நவக்கிரகத்துக்குரிய அர்ச்சனை செய்கிற இந்த எங்கள் இந்த சிவன் கோயிலில் நீங்களும் நவக்கிரகங்களை வழிபட்டு இப்படியே உங்கள்கிட்ட அதை வேண்டிக் கொள்ளுங்க. நடராஜ பெருமான், பைரவ பெருமானை பார்த்தீங்களா?
பாருங்க வைரவர் சாமி
இப்போ வந்து பக்தர்கள் சிவலிங்க பெருமானுக்கு நீரால் அபிஷேகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ வந்து நாங்கள் கோயிலுக்குள்ள எல்லாம் போய் எல்லாம் சிவபெருமானை தரிசித்து வந்து கோயில் வழி வீதியில் வந்து விடிய விடிய ஒவ்வொரு பள்ளிக்கிற பிள்ளைகளோட நடனங்கள், பாட்டுகள் எல்லா சகல இசை நிகழ்ச்சிகளும் நடந்து கொண்டிருக்கும் விடிய விடிய.
ப்ரோக்ராமுகள்
அதாவது இப்போ வந்து ஒரு பரதநாட்டியம் ஒன்று நடக்க போகுது. அப்படியே எங்களை பார்த்தீங்கன்னா அந்த கடைகள் எல்லாம் சுற்றி சுற்றி எங்களை கடையை திரும்பி பாருங்க. அடுத்த கடை கட்டங்களை பார்ப்போம். ஐஸ்கிரீம் கடைகள், கச்சாங்கடை, அப்படியே எல்லாம் லைனாக இருக்குது.
இந்நிகழ்வுக்கு சிறந்த முறையில் ஒளி அமைப்பினை செய்து கொண்டிருப்பவர்கள் வண்ணார்பண்ணை ஸ்ரீமுருகன்.
பார்ப்போம் எந்தெந்த கடையில் எங்கென்ன இருக்குன்னு பார்த்து முடிவெடுப்போம். இது வந்து ஒரு பள்ளிக்கு பிள்ளைகள பரதநாட்டியங்கள் ஆடிக்கொண்டிருக்கிறேன். உண்மையாகவே பா உண்மையாக பார்க்க கண் கூட கண் நித்திரை வராது.
நல்ல அழகா இருக்குது. நான்
ஏன்னா அவ்வளவு கவர்ச்சியாகவும் அவ்வளவு ஒரு பரதநாட்டியம் எல்லாம் நடந்து கொண்டிருக்கு பாருங்க. உண்மையாக இதை பார்க்க கண் பார்க்குறதுக்கு கண்ணால் பார்க்க கொடுத்து வைத்திருக்கணும். என்ன இந்த சிவபெருமான் வாசல்ல
உண்மை உண்மை உண்மை. இங்கேயே இந்த இதுல எல்லாம் பழக்கப்படுறது டான்ஸ்.
இங்கே கலாம எல்லாம் இருக்கு. இங்கே இந்த சிவ சிவன் கோயிலுக்கு முன்னால என்ன சொல்றது ஒரு கலாமன்றம் இருக்கு. அங்கே யார் யாருக்கு எந்த துறையில விருப்பமோ அத்தனை துறையும் இங்கே இலவசமாக பயிற்சி பெற்று தான் இங்கே வந்து டான்ஸ் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிறேன்.
அங்கால பரதநாட்டியம் நடந்துருக்கு. நாங்கள் ஏன் மணிக்கடைக்கு வந்திருக்கிறோம் பாருங்க. இந்த மணிக்கடையில் இங்கே இது என்ன கீட்டை
இல்லை, அந்த முருகன் செய்த காட்டுங்க. அந்த ஆட்டோவில் கொழுவுறது, காருகளில் கொழுவுறது.
ஆ அந்த வாகனத்தில் கொழுவுற அந்த கீ புகைப்ப சுவாமி படங்கள் எல்லாம் இருக்குது. இது வந்து ஒரு அளவான மணிக்கடை தான்.
இந்த அதில் கொழுவுறது.
இந்த முருகன் ரைட்.
கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
இந்த ஆ இது பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்த்தீங்களா எவ்வளோ இனிப்பு கடையில் லைன் லைனாக இருக்குது.
அங்கே பூந்தி பூந்தி இனிப்போடெல்லாம் கிடக்கு. என்ன தேங்குழல்
அங்கால அந்த அந்த யாருக்கும் பழைய ஞாபகம் இருக்கோ ஏங்க துலாவில தண்ணி அள்ளுறது இல்லை, அந்த துலாவில தண்ணி அள்ளுறாங்க யாருக்கும் தெரியுமோ தெரியல.
தேங்குழல தேங்குழல்.
இப்போ இந்த துலா எங்கேயோ இருக்கோ இல்லை, அது வடிவா தெரியுதா?
இந்த மரங்களை காட்டுங்க. எல்லாம் சோடிச்சு கிடக்கு லைட்டுகள் எல்லாம் இங்கே வேறு இந்த இந்தியாவில எல்லாம் காட்டுங்க. நீளம்
அந்த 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 கிணத்துல தண்ணி அள்ளுற இந்த சிவராத்திரி பார்த்தீங்களா மின்குமிழால் அலங்கரிக்கப்பட்ட மின்குமிழ்கள் இந்த மரத்திலெல்லாம் காட்டி எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா இரவு பொழுதுல. ஓகே, இப்படி பிடிப்போம் என்ன? நாலு ஃபோன் அஞ்சு ஃபோன் ஒரு அஞ்சு ஃபோன் போடுவோமா? சின்ன கோணா போடுவோம். ஆ அதெல்லாம் பிஹேவியர் ராஜ் ஐஸ்கிரீம் அஞ்சு அஞ்சா ஒரே ஒரே கலரா தம்பிக்கு. ஆ முதல் நாளை தாங்குவோம், மிச்சம் ஒன்றை நாங்கள் டிசைட் பண்ணுவோம்.
சாக்லேட் தான், சாக்லேட் சாக்லேட் சாக்லேட்
காசு தரணுமே ஐஸ்கிரீமுக்கு. ஆ என்ன ராகவன் என்ன ராகவன் ஐஸ்கிரீமுக்கு காசு? ஆ வீடியோ வருதா? தங்கா கூட வீடியோவில் வர போகுது. ஆ வாரேண்ணா, இன்னும் ஒன்றை ரெண்டு டிசைட் பண்ணுவோம். தம்பிக்கு எது வேணும்?
சாக்லேட் தான், சாக்லேட் தான் பண்ணுங்க.
ஒரேஞ்ச் கலரில் இல்லையா?
தம்பிக்கு எது வேணும்?
எந்த கலர் வேணும்? எது பச்சையா? பச்சையா? Right, okay. ஆ பானுக்கு எந்த கலர் வேணும்? சாக்லேட்டா? சாக்லேட்டா? இந்தா. ரைட். நாங்கள் ஐஸ்கிரீம் வாங்கி இந்த இரவு ஐஸ்கிரீம் குடிக்க தம்பி வருவாங்க ஐஸ்கிரீம் இப்படி எல்லாரும் ஐஸ்கிரீம் குடிக்கணும்னு நிற்கிறோம்.
இரவு வேலையில கொஞ்சம் கிளியர் குறைவாக தான் இருக்கும். என்ன
அங்கால அடுத்த ஆயத்தம் அடுத்த நடனத்துக்கு பாப்பா இப்படி என்னென்ன நடக்கும்னு எல்லாம் பார்த்து கொண்டு ஆ இன்னும் ஒன்று தரமணி தண்ணி வச்சுட்டு ஓகே.
நான் ரெண்டு கையில வீடியோ ஒரு ஆள் இந்தியோடு
இங்கே இந்த ஐஸ்கிரீம் கடையில் காட்டுங்க. ராஜ் ஐஸ்கிரீம் எங்கிற கிளாஸ்மேட் என்னோட ப எங்களோட படிச்சாங்கிற ஃப்ரெண்ட் ஐஸ்கிரீம். நீங்கள் எங்கே கண்டாலும் இந்த ஐஸ்கிரீம் வாங்கி குடிங்க.
தொடருவோம். அடுத்த ப்ரோக்ராம் என்ன?
அடுத்த பிறகு ஒரு டீ ஒன்று குடிப்போம் வாங்க. இன்றைக்கு வேறு என்ன இது அடுத்த டீ ஒன்று நல்ல தாகாசா நிலையத்தில் வழங்கினா ஒரு குடிச்சு பார்ப்போம் வாங்க. அந்த டீ எப்படி இருக்குன்னு வாங்க. ஆ வாரேன் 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 தம்பி இல்லைங்க வாரேன்.
வாங்க டீ டீயா வாங்க வாங்க வாங்க.
ஆ டீயை குடிங்கோ தம்பி அண்ணு.
எங்க டீ?
ஆ த தம்பிக்கு டீ தாரேன்.
ஐஸ்கிரீமை குடி வருது, டீயை குடி வருது, எல்லாத்தையும் குடி வருது. என்ன பானை குடிங்க நம்பன்றேன்.
சுடுதா
இந்தாங்க தம்பி வாங்க. சுடுவுது
டீ வந்தால் அங்கே அங்கே இல்லைங்கோ கவனம் ஊற்று பாட்டு போகிறோம்.
பாப்பா ஒருக்கா குடிச்சு. ம் சூப்பராக தான் இருக்கு.
ஆ நல்ல கோப்பியெல்லாம் போட்டு நல்லா இருக்கா? இந்த நல்லா இருக்கு. நான் கோப்பி ஏன்னா நித்திர தானா பறக்கும். ஆ ஆ ஓகே. என்ன டீயா குடிச்சிட்டு அடுத்து என்ன தருண்?
குடிங்க.
டீயா குடிச்சிட்டு என்ன
அடுத்தது நீங்களாம் சொல்லுவோம். அடுத்து என்ன என்னது?
மல்லாக்கோட்டை என்ன வாங்களா? மல்லாக்கோட்டை மல்லாக்கோட்டை கச்சான் மல்லாக்கோட்டை பழையாக்கள் அப்படிதான் சொல்றேன்.
ஆ
வாடி உள்ள மல்லாக்கோட்டை சாப்பிடுவோம். இதை குடிச்சு குடிச்சிட்டு கச்சான் சாப்பிடுவோம். கச்சான் சாப்பிடுவோம் என்ன? ஓகே. அங்கால நாடா அந்த இசை பாட்டு கொண்டு இங்கால எங்கிற சிவன் கோயில் இந்த ராஜ கோபுரத்தை பார்த்தீங்களா? தீபங்களால் அலங்கரி அலங்கரிக்கப்பட்டிருக்கு. கோபுரம்.
இந்த சின்ன சின்ன குட்டிகள் பார்த்தீங்களா என்ன? சின்ன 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 பிள்ளைகள்
நல்ல வடிவாக பார்த்தீங்களா தம்பி? டான்ஸ் ஆட போறியா? டான்ஸ் ஆட போறீங்களா? நாங்கள் அடுத்த முறை ஆடுவோமா? ஓகே. அங்கே பாருங்க, அங்கே பாருங்க.
சிறந்த முறையில் இந்த நடன நிகழ்வை வழங்கிய மாணவிகளுக்கு.
அண்ணா ரொட்டி இருக்கா? அண்ணா பரோட்டா இருக்கா?
அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் வடை எல்லாமே இருக்கு. பருப்பு வடை, உளுந்து வடை. தம்பி நிமிருங்கோ.
ஒன்றும் இல்லையா மீன்?
என்னம்மா மரக்கறி கொத்து ஆர்டர் பண்ணிட்டீங்களா?
ஓகே போடுப்பாடுது ரெடி.
வாங்க வாங்கிட்டு வாங்க. வாங்க போட்டு வரட்டும், போட்டு வரட்டும்.
என்னவா?
பஞ்சு முட்டாசம்
ஆ நில்லுங்க, அம்மா வேண்டாம்.
முதலில் ஒரு கனியை கொடுத்தாள். ஐயையோ, மற்ற கனியையும் கேட்டு விடுவாரோ என்று பதை பதைத்துக் கொண்டு வீட்டினுள் சென்று சிவபெருமானை வணங்கினார்.
கொண்டு வா.
கூத்தனே பெரும்பாண்டி நாட்டானே என்று வணங்கினார். எம்பெருமானும் என் துயர் துடைத்தருள வேண்டும், என் கணவருக்காக தந்த இருமாறு விட்டேன், இப்போ நீதான் எனக்கு ஒரு கனி தர வேண்டும் என்று கையேந்தினார்.
ஓகே, தும்பு முட்டாசு வேண்டியாச்சு.
இறைவனிடம்
ஓகே, கொத்து எல்லாம் வாங்கியாச்சு.
தெய்வ பெண்ணுடன்
வாங்க வீடு செல்லுவோம்.
வீட்டை வீட்டை போய் சாப்பிடுவோம்.
குடும்பமாக வாழ முடியாது என்று எண்ணி அவரை விட்டு பிரிந்தார்.
ஓகே,
தெய்வமாக வணங்கினார். புனிதவதிய ஆச்சரியப்பட்டு இது என்ன?
நாங்கள் இப்போ பருத்தித்துறை டவுனோட நீங்கள் இங்கே ஏச்சிஎன் ஹட்டன் நேஷனல் வாங்கி இருக்கு.
உடனே சிவபெருமானை நோக்கி,
அப்படியே இந்த சிவன் கோயில் வீதியெலாம் அப்படியே பருத்தித்துறை டவுனே அடங்கி இருக்குது.
தோடுடைய சிவனே, சுடுகாடுடைய
அப்போ
சுடுகாட்டை விரும்பி இறைவா,
பேங்கில் காசு எடுப்போமா?
கணவருக்காக தாங்கிய இந்த அழகு வடிவம் போய் எனக்கு பேய் வடிவம் வேண்டும் என்றார்.
கொய்யாப்பழம் வாங்கி கொண்டிருக்கிறா தருணி.
சிவபெருமானும் புனிதவதியாரை எம்பெருமான் வீற்றிருக்கும் படத்தில் காலால் நடந்து செல்லக்கூடாது என்று எண்ணி தலையால் நடந்து சென்றார். உலக மாதாவே ஆச்சரியப்பட்டு தலையால் நடந்து வரும் இந்த உருவம் யாது என வினாவினார். சிவபெருமானும் புனிதவதியாரின் புகழை எடுத்துரைத்தார்.
ம்
உலகம் உய்யும் பொருட்டு சிவபெருமான் ஏன் அழைத்தார்?
சரி வாங்க போ,
ஏனென்றால் பேய்கள் உறையும் இடம் சுடுகாடு அல்லவா?
ஓகே, கொய்யாப்பழம் வேண்டியாச்சு. வாங்க வாங்க வாங்க.
சிவபெருமானும் பிடித்த இடம்.
வாங்க வாங்க.
வாரன் தண்ணி குடிச்சிட்டு ஓடி வாரன். இது வந்து நல்ல தண்ணி, இந்த சிவன் கோயில் தண்ணி வந்து நல்ல தண்ணி ஐயா.
பருத்தித்துறை நகரத்திலே பருத்தித்துறையிலே இதான் நம்பவன் தண்ணி.
அதான்.
இங்கே
ஆ, எங்க எங்க இருக்கிறீங்களா?
இங்கே தான் எல்லாரும் தண்ணி குடிக்கிறார்.
கிட்ட கிட்ட இருக்கிறீங்களா? கரவடி கரவடிய அப்போ போய் ஒரு போத்துல கொண்டு வந்து கொண்டு போயிருக்கலாம்.
சிறந்த தரமான தண்ணி பருத்தித்துறையிலே இதான் மிக பிரபலமான தண்ணி. தேடினாலும் கிடையாது இப்படியான தண்ணி குடிக்கிறது.
வாங்க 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 குடிப்போம். இது வந்து உண்மைக்கு நல்ல சூப்பர் தண்ணி. இங்க வந்தால் யாரும் பருத்தித்துறைக்கு இந்த சிவன் கோயில் அடியில வந்து குடியுங்க.
இந்த தண்ணி தான் பருத்தித்துறையிலே சிவங்கோயில் தண்ணி தான் நம்பவன் தண்ணி.
அப்பாடா, போத்தல் தண்ணி தோத்து போடுமா?
போத்த தண்ணியில எந்த தண்ணியும் வாழ்க்கையில குடிக்கிறாது. இப்படி பருத்தித்துறையிலே திருப்பி திருப்பி சொல்றேன், திறம் நம்பவன் கிணறு தான்.
நீங்க குடிக்கிறீங்களா?
நான் எத்தனை இதுதான் வேலை எங்களுக்கு கொஞ்சம். ஆ
எல்லாம் காணும். ஐஸ்கிரீம் குடிச்சு டீ குடிச்சு வயிறு புல்.
இங்க தம்பி ஓடி குடிக்கிறான்.
சரி, காணும் காணும்.
வேற ஒரு போத்தல கொண்டு வந்திருக்கலாம்.
ம் சரி, ஓகே. நாங்கள் இப்பெல்லாம் கோயிலெல்லாம் சுற்றி கும்பிட்டு
நான் ஏற்கனவே போத்தல் தண்ணி தான் பாவிக்கிறது, கட்சியம் காணாது. அப்ப எங்கட வீட்டு தண்ணியும் நல்ல தண்ணி தான் இருந்தாலும் இது இன்னும் நல்ல தண்ணி. ஓகே, நாங்கள் இந்த வீடியோ முடிச்சு கொள்வோமே.
ஓகே நாங்களும் ஓகே.
ஓகே, உண்மையிலே சந்தோஷமா நாங்கள் எல்லாம் கோயிலெல்லாம் கும்பிட்டு உங்களுக்கும் சில சில ப்ரோக்ராம்
இப்போ நேரம் மேக்ஸிமம் ஒரு பதினொன்று பன்னெண்டு ஆகுது.
கூட ஆயிட்டுது.
ஆ இருந்தாலும் ஓகே, தம்பி நித்திர அவ்வளோ முடிச்சிருந்துருக்கிறேன்.
ஓகே, நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்வோம். நீங்களும் மடிவா இந்த வீடியோவை ரசித்து ருசித்து பாருங்க. ஓகே, லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஒரு இன்னும் இன்னும் இதே மாதிரி நல்ல வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.